எண்பத்தி நான்காவது நாள் ஞாயிற்றுக்கிழமை முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த முதல் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சாண்ட்ரான் கனி தான் கடைசியாக நிற்கிறாங்க போல இருக்குது. அதில் சாண்ட்ரா வெளியே போகணுமா இல்லை கனி வெளியே போகணுமா அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே கனி வந்து உள்ளே இருக்கணும், சாண்ட்ரா வெளியே போகணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்டு சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆனால் வந்து கடைசியில் மக்கள் என்ன திருப்பி சொல்லியிருக்காங்க அப்படின்னா கனி வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சாண்ட்ரா கூட ஒரு கேம் இருக்குது, ஆனால் கனிக்கான கேம் வந்து முடிஞ்சிருச்சு ஆக்சுவலி. ஏன்னா அந்த அன்பு அன்பு கூட்டணி, அன்பு கேங் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேங் வந்து உருவாகி அந்த கேங்கில் வந்து அவங்க தான் வந்து ரொம்ப டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் ஓட் பர்சன்டேஜ் வாங்குற அளவுக்கு அவங்களோட டாமினேஷன் கிடையாது. ஆனால் மக்கள் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே எல்லாத்தையுமே கவர் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பேர் வாங்கிட்டு அந்த மாதிரியே வந்து உருட்டிட்டு கிடந்தா மட்டுமே மக்கள் ரசிச்சிட மாட்டாங்க. அதை தாண்டி ஒரு விஷயம் உள்ளே உள்ளே பண்ணணும், ஒரு கான்ட்ரவர்சி, ஒரு இவங்க ஒரு கேம் பிளேயர் அப்படின்னு காட்டணும். கனி ஒரு நல்ல கேம் பிளேயர் தான், ஸ்போர்ட்டிவான பிளேயர் தான், டீம் பிளேயர். பட் ஆனால் இண்டிவிஜுவல் பிளேயரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் நீங்கள் சாண்ட்ராவை கை காட்டி சொன்னீங்கன்னா சாண்ட்ரா வந்து ஒரு இண்டிவிஜுவல் பிளேயரான்னு கேட்டிங்கன்னா இண்டிவிஜுவல் பிளேயர் தான். நல்லது பண்ணுறாங்களா, கேம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறாங்களா, அது அடுத்த விஷயம். பட் ஆனால் அது ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர், ஒரு கன்னிங்கான பிளேயர். பார்வதியோட ரீப்ளேஸ்மெண்ட் தான் சாண்ட்ரா அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். ரெண்டு பேர்த்துக்கும் கிட்டத்தட்ட நிறைய ஒற்றுமைகள் உண்டு. தாட் ப்ராசஸில், பேசுகின்ற விதத்தில், அவங்க எடுக்கிற ஸ்ட்ராட்டஜி, இது எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்வதியோட சாயல் வந்து தெரியும். ஸோ நெகட்டிவ் ஷேட் எடுத்தாங்க. அந்த நெகட்டிவ் ஷேடு வந்து ஆடியன்ஸ் அவ்வளோ சீக்கிரம் வெளியே அனுப்ப மாட்டாங்க. ஓட் பர்சன்டேஜ் இருக்கும், கொஞ்சம் ஃபேவரட்டிசம் அது இதுன்னு என்னென்ன வேணால் நம்ம சொல்லிக்கலாம். பட் ஆனால் மக்கள் ஓட் பர்சன்டேஜ் பார்க்கும்போது சாண்ட்ராக்கான ஓட் பர்சன்டேஜ் இருக்க தான் செய்யுது. சுபிக்ஷா வெளியே போவாங்கன்னு பார்த்தா கனியை வெளியே போயிருக்காங்க. சுபிக்ஷா மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்திருக்கு அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அடுத்த வாரம் வாரத்துக்கு சுபிக்ஷாவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அடுத்த இடத்த நோக்கி நகரத்துக்கு வந்து வாய்ப்புகள் மிக அதிகமான ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க விஜய் டிவி. அந்த மக்கள் அதை எப்படி சுபிக்ஷா வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா ஒரு தம்பி வந்து இன்புட் கொடுத்துட்டு போனது அது வந்து ஒரு இம்ப்ரெஷனை க்ரியேட் பண்ணியிருக்கும். ஸோ தம்பி கொடுத்த இன்புட்டை சுபிக்ஷா சரி சரியாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கணும். கனிக்கு வந்து இது ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டான ஒரு முடிவு. ஏன்னா கனிக்கு வந்து உள்ளே போகணும், ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் போகணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிற பல ஆசைகள் இருந்தது. விஜயலட்சுமி வந்து உள்ளே சொல்லும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதுக்காக நீ வரல, நீ வந்து ஒரு கன்சல்டிங் பண்ணுற மாதிரியோ இல்லை இதுக்கு இவங்களுக்கு வந்து கேள்வி கேட்காம பூசி முழுகி போயிட்டு இருக்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்னா வேலைக்கு ஆகாது, நீ அடித்து ஆட வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கான நேரம் தாண்டி போயிடுச்சு, அவ்வளோதான். எண்பத்தி நான்கு நாட்களுக்கு பிறகு நீங்கள் எப்படி உட்காந்து நீங்கள் புதுசாக ஒரு கேமை க்ரியேட் பண்ண முடியும்? நேற்று கேள்வி கேட்கும்போது எல்லோரும் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, உள்ளுக்குள்ளே வந்த பிறகு எல்லாத்தோட ஆட்டிடியூட் மாறிடுச்சு, வினோத்தோட ஆட்டிடியூட் மாறிடுச்சு, கமருதீனோட ஆட்டிடியூட் மாறிடுச்சு, இப்படி எல்லாத்தோட ஆட்டிடியூடும் மாறிக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்பொழுது அதை உடனே வந்து மக்கள் டை டைஜஸ்ட் பண்ணிக்க மாட்டாங்க. மக்கள் எல்லாத்தையும் மறக்க மாட்டாங்க. குறிப்பாக பிக் பாஸ் பார்க்குறவங்க எல்லாருமே நம்மளே ஒரு வீடியோ போட்டாங்கன்னா அந்த நேரத்தில் இவங்க இந்த டைலாகை சொல்லலை அப்படின்னு பின் பாயிண்ட் பண்ணி கரெக்டாக சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து மா ஆடியன்ஸ் ரொம்ப உன்னிப்பாக கவனிப்பாங்க பிக் பாஸ். ஏன்னா அது ஒரு அற்ப என்ன சொல்ற, லைவை பார்க்குறவங்களுக்கு இன்னும் பயங்கரமாக தெரியும் ஒவ்வொரு விஷயங்கள் எப்படி நடந்திருக்குது, இவங்களை ஓட்டு போடலாமா வேணாமா நிறைய விஷயங்கள் தெரியும். ஸோ சாண்ட்ரா உள்ளேருந்து கனி வெளியே போக வேண்டிய அவசியம் வந்துச்சு. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி கதறாங்க, ஃபீலிங் பண்ணுறாங்க, அதெல்லாம் ஓகே. ஸோ கனியோட அடுத்த கட்டத்துக்கு குக் வித் கோமாளி ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இங்கேயும் குக் வித் கோமாளி மாதிரி ஒரு குக்காக ரொம்ப அற்புதமாக பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஒரு பிளேயர், இண்டிவிஜுவல் பிளேயராக கனியால் பவர்ஃபுல்லாக பர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படிங்கிறது அர்த்தம். இந்த வரைக்குமே எண்பது நாள் வரைக்குமே நீங்கள் என்ன தான் உருட்டினாலுமே வந்து டீம் பிளேயராக உங்களால் வந்து சர்வே பண்ணிக்க முடியும். அடுத்த இருபது நாட்களில் நீங்கள் இண்டிவிஜுவல் பிளேயராக இருந்தால் மட்டும் தான் சர்வே பண்ண முடியும். வேறு எந்த ஒரு ஆப்ஷனுமே கிடையாது. நேற்று பார்வதி அண்ட் கமுதின் ரெண்டு பேத்துக்குள்ள இண்டிவிஜுவல் பிளேயருக்கான ஒரு போட்டி நினச்சி பார்த்தீங்களா, அதுதான் கரெக்டு. கமுதின் எடுத்திருக்க ஸ்டாண்டு வந்து சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனால் பட் அது கரெக்டான இம்பேக்ட் உருவாக்கும். பார்வதிக்கு அதான் ஒரு பயமாக இருக்குது. கனி அவர்களை பற்றி பேசுறதுக்கு அவ்வளோதான் பாயிண்ட் இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. பார்வதிக்கு வந்து என்ன பயம் அப்படின்னா, இந்த நாள் வரைக்கும் சர்வே பண்ணிட்டோம், இப்போ லாஸ்ட்டு ரெண்டு பேர் வச்சு ரன் பண்ணோம். ஒரு குரூப்பிசமாக ரன் பண்ண முடியாது, பட் ஆனால் ரெண்டு பேரை வச்சு கேம் ப்ளே பண்ணி கொண்டு போகலான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டு சண்டை போட்டு ஒரு விசிபிலிட்டி கிரியேட் பண்ணி ப்ரொமோவில் வந்துட்டு இருந்தாங்க. அதுவும் இந்த ஒரு வாரம் வரைக்கும் தான் சமாளிக்க முடியும். அதுக்கப்புறமே டாஸ்க் உள்ளே போகும்போது பார்வதிக்கு மிகப்பெரிய கொஷின் மார்க் இருக்குது, ரொம்ப பெரிய ப்ரெஷர் இருக்குது. அதை எப்படி தாண்ட போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். கமுதினுக்கு அது மிகப்பெரிய ப்ரெஷர் தான் வரப்போகுது. அவன் எப்படி சமாளிக்க போகிறான் அப்படிங்கிறது தெரியல. பார்வதியோட எதிர்ப்பு ஓட்டை அவன் சம்பாதிக்கணும் அப்படின்னு இவன் ஆசைப்பட்றான். கமுதினோட எதிர்ப்பு ஓட்டை சம்பாதிக்கணும்னு பார்வதி ஆசைப்பட்றான். ஸோ ரெண்டு பேரும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஓடிட்டுருக்காங்க. இந்த மாதிரியான இந்த எதிர்ப்பு ஓட்டு, இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கல் ஓட்டை வந்து பார்த்திங்கன்னா கனியால் உருவாக்க முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. அது வந்து இதில் ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு. எல்லாமே இப்போ ஹவுஸ்மேட் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக மட்டுமே உள்ள இருந்துட முடியாது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு உதாரணமாக கனியவர்கள் மாறி போனதை நம்ம ஒன்றும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுங்கிறது கமெண்ட் எழுதுங்க. கனி அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.